Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனி நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பிப்ரவரி 20. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூண்டோட ரேட்டு பார்க்க போகிறோம். அதுவும் காஞ்சிபுரத்தில் 1 கிலோ வெள்ளை பூண்டு வந்து இன்றைக்கி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து வெள்ளை பூண்டோட ரேட் இன்றைக்கி வந்து எவ்வளோ 1 kg sale பண்ணிகிட்ருக்காங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு வந்து 1 kg வந்து 160 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே have a nice day.